Hi, welcome to Julla's Dream. இன்னைக்கு தேங்காய் பர்ஃபி அதை தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன பிரசாதம்னு பார்க்குறீங்களா? இது வந்து என்னோட ஹஸ்பண்ட் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்த அந்த தேங்காயையும் நெய்யையும் வச்சே ஒரு ஸ்வீட் மாதிரி பண்ணி எல்லாருக்கும் பிரசாதமாகவே கொடுத்துட்டேன். அதுக்கு வந்து நான் வந்து தேங்காய் எல்லாமே ஆல்ரெடி போட்டுட்டேன். அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது, சரி ஒரு வீடியோவாக எடுத்துடலான்ட்டு. இப்போ நான் வந்து அந்த தேங்காயை கிளறிட்டு இருக்கும்போது உப்பு ஏலக்காய் தான் இந்த ஸ்டேஜில் போடுறேன். எந்த கப்பில் நம்ம எடுக்கிறோமோ அந்த கப்பு வந்து 3 கப்பு தேங்காய் துருவல் நம்ம எடுத்துக்கலாம். 2 கப்பு கரும்பு சர்க்கரை சுகர் ஒன்று ஒன்று ஈக்குவல் ரேஷியோவில் நான் எடுத்திருக்கேன். 1 கப்பு பால். இது எல்லாமே ஒன்றா போட்டுட்டு அதை கிளறிட்டே இருக்கணுங்க. இந்த கப்பில் தான் நான் எடுத்திருக்கேன். அதை கிளறிட்டே இருக்கிறது மட்டும்தான் வேலை. தேங்காய் திருகிறது ஒரு 15 நிமிஷம் தான் ஆயிருக்கும் எனக்கு இந்த தேங்காய் பர்ஃபி பண்ணுறதுக்கு. இது கூட 2 டீஸ்பூன் நெய்யும் விட்டுக்கிட்டேன். அதாவது தேங்காய், பால், சுகர், அதை கரும்பு சக்கரை எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு கிளறிட்டே இருக்கணும். இடையில உப்பு தேங்காய் உப்பு ஏலக்காய் போட்டுக்கிட்டோம். முடிக்க போகிற நேரத்தில் இந்த மாதிரி வரும்போது 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும், லைட்டாக அப்படி நுரைச்சி வர்ற மாதிரி இருக்குங்க. அந்த ஸ்டேஜில் எடுத்து தட்டில் கொட்டிட்டோம்னா ஒரு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம அதை வந்து ஷேப் பண்ணிக்கலாம். ஈஸியான சூப்பரான பிரசாதம் ரெடி, தேங்காய் பர்ஃபியும் ரெடி. தீபாவளிக்கு நீங்கள் இதையே ஒரு ஸ்வீட்டாகவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்ல சாஃப்டான நம்ம ஃபுல்லாகவே நீங்கள் வந்து கரும்பு சக்கரை போட்டு இதை ட்ரை பண்ணலாம். சூப்பரான தேங்காய் பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்டையும் எனக்கு தெரியப்படுத்துங்க. பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.